Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எந்த அளவினால் அளக்கின்றீர்கள்? இன்றைய தியான வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கின்ற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். தியானம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் என்ற வேத வார்த்தையை குறித்து உங்கள் மனநிலை எப்படியாக இருக்கின்றது? சில விசுவாசிகள் இந்த வார்த்தையை தங்கள் மனதிலே இருக்கும் கசப்பு மற்றும் பிரிவினையை நியாயப்படுத்தி விசுவாசிகள் முன்னிலையில் தங்களை நீதிமான்களாக காட்டும்படிக்கு கூறிக்கொள்கின்றார்கள். நான் முயற்சித்தேன், ஆனால் முடியவில்லை, என் கடமை தீர்ந்தது என்று கூறிக்கொள்கின்றார்கள். இந்த வேத வார்த்தையை மட்டுமல்ல, எந்த வேத வார்த்தையும் எங்கள் வாழ்வின் பலவீனங்களையும் குறைகளையும் மூடி மறைப்பதற்கும் கிறிஸ்தவ சுபாவங்களை விட்டு விலகுவதற்கும் சாட்டுப்போக்கான வார்த்தைகள் அல்ல. மன்னிப்பை குறித்து உங்கள் இருதயத்திலே இருக்கும் எண்ணங்களுடன் இன்னும் இரண்டு காரியங்களை உங்கள் மனதிலே வைத்திருங்கள். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்று கர்த்தர் கற்பித்துக் கொடுத்திருக்கின்றார். நீங்கள் எந்த அளவினால் அளக்கின்றீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும் என்கிற சத்தியத்தையும் மறந்து போய் விடாதிருங்கள். மனிதர்களால் கூடாத காரியங்கள் அநேகம் உண்டு. விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மால் கூடாத காரியம் பல உண்டு. அவற்றுள் நமக்கு அவசியமானவைகளை செய்து முடிக்கும்படி நம்முடைய பலவீனங்களிலே உதவி செய்யும் துணையாளருடைய உதவியை நாடி நிற்கின்றோம். ஊக்கமாக ஜெபிக்கின்றோம். சில வேளைகளிலே உபவாசிக்கின்றோம். நாம் அதை எப்படியாவது செய்து முடிக்க வேண்டுமென்ற எண்ணமும் மனவாஞ்சையும் நம்மிடத்திலே இருப்பதே அதன் காரணமாக இருக்கின்றது. மன்னிப்பை வழங்குவதற்கும் மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கும் இது என் பலத்திற்கு அப்பாற்பட்டது என்று முற்றுப்புள்ளி வைக்காமல் தேவனால் எல்லாம் கூடுமென்ற மனநிலையோடு அவரிடத்தில் யாவற்றையும் ஒப்புக் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் தம்முடைய சித்தமானது நம்மில் நிறைவேறும்படிக்கு நம்மை வழிநடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். மன்னிக்கும் பரலோக தகப்பனே, என் மனதின் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் உமக்கு மறைவானவைகள் அல்லவே. அவை உமக்கு பிரியமாக இருக்கும்படிக்கு என்னை உம் வழியிலே நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.